Khanna, Hotel Khanna. Upon with veg pie, idiyappam with veg pie, parotta with veg pie, idli with veg pie, parotta with veg pie.
வணக்கம் vellore, நான் உங்கள் கண்ணா பூமிநாதன். கண்ணால நிறைய விதமா புது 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 விதமான உணவு திருவிழாக்களை நடத்துறது வழக்கம். கடந்த 18 வருடங்களாக கண்ணா உணவகம் உங்களோட பேராதரவோட சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. ஒவ்வொரு வருடமும் ஒரு புதிய உணவு திருவிழாவை நடத்துவது எங்களுடைய வழக்கம். தற்போது நாளை முதல் 27/11/2024லேருந்து 10/11/12/2024 வரைக்கும் ஒரு இட்லி மேளான்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். இது வந்து மாலை 6:30 மணி முதல் இரவு 10:30 மணி வரைக்கும் இருக்கும். இந்த இட்லி மேளால நிறைய ப்ராடக்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இட்லியும் ஒரு விதவிதமான இட்லியா பண்றோம். இது நார்மலா இல்லாம ஒரு வித்தியாசமான முறையில ஒரு சிறந்த சுவையுள்ள இட்லி மேளாவா நாங்கள் நடத்துறோம். அதுல முதல்ல தட்டு இட்லி. தட்டு இட்லி நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, பெங்களூர்ல ரொம்ப ஃபேமஸ். அந்த தட்டு இட்லியை வந்து நம்ம கண்ணால புது விதமாக படைக்க போறோம். அது கொடுக்குற சைடிஷ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சைடிஷை பார்த்தாலே உங்களுக்கு வந்து உங்களோட உணவு சுவைகளை தூண்டுற மாதிரியான சைடிஷ் நம்ம கொடுக்க போறோம். ரவா இட்லி வந்து ஒரு மருத்துவ குணமிக்க ரவா இட்லி. அதுல வந்து மிளகு சேர்க்கறதுனால உங்களுக்கு நிறைய சளி தொல்லைகள்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி சில்லி இட்லி பண்றோம். சில்லி இட்லியில் ஆனியன், கேப்சிகம் எல்லாம் போட்டு பண்றதுனால அதுல சோயா சாஸ், சில்லி சாஸ், அது மாதிரி சாசஸ் யூஸ் பண்றதுனால உங்களுக்கு ஒரு சைனீஸ் டேஸ்ட்ல அந்த சில்லி இட்லி இருக்கும். அது மட்டும் இல்ல, தவா பொடி இட்லி. தவா பொடி இட்லின்றது தோசை தவால வச்சு நம்ம அந்த பொடி இட்லி பண்ண போறோம். நார்மல் இது இல்லாம. தாளிப்பு இட்லின்றது காஞ்சிபுரத்துல ரொம்ப ஃபேமஸ். அந்த தாளிப்பு இட்லி நம்ம பண்றோம். அதே மாதிரி மசாலா இட்லி, இட்லிக்குள்ள மசாலா வச்சு எப்படி கொடுக்க போறோம்னு நீங்க பார்க்க போறீங்க. அது மாதிரி பெப்பர் இட்லி, நீங்க நார்மலா பெப்பர் இட்லி பார்த்தீங்கன்னா அதை மினி இட்லியில நம்ம பெப்பர் போட்டு பண்ணி அதுல கீ போட்டு அந்த சுவை வந்து இன்னும் மேலும் சுவையிட்டக்கூடிய விதமாக அதை நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, இட்லி பக்கோடா. நீங்க நார்மலா பக்கோடா வந்து ஆனியன் பக்கோடா, கோபி பக்கோடா, அது மாதிரி காலிஃபிளவர் பக்கோடா, பன்னீர் பக்கோடா அது மாதிரி சாப்பிட்டுருப்பீங்க. இதுல இட்லியில நம்ம பக்கோடா பண்ணி தர போறோம். இதெல்லாம் வந்து இந்த டிஷ்ஷஸ்லாம் வந்து நம்ம தான் இன்ட்ரோடியூஸே பண்றோம். அது மாதிரி idly 65, idly 65 நார்மலா நீங்க எல்லாம் சிக்கன் 65 சாப்பிட்ருப்பீங்க. அந்த சுவையில idli 65 நம்ம கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம பன்னீர் இட்லி. அந்த பன்னீர் இட்லி வந்து நீங்க vellore ல இது யாரும் பண்ணிருக்கவே மாட்டாங்க. நம்ம தான் அதை ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். அது மாதிரி இட்லியில சுக்கா பண்ண போறோம். மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா பார்த்துருப்பீங்க, வெஜ் சுக்கா பார்த்துருப்பீங்க. ஆனா இட்லியில சுக்கா வந்து இப்பதான் நீங்க பார்க்க போறீங்க. இட்லியில வடை போட்டு இது வரைக்கும் நீங்க எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. அந்த டிஷ் நம்ம தான் முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்றோம். அதே மாதிரி இட்லி மஞ்சூரியன் ட்ரை. அந்த மஞ்சூரியன் வந்து சைனீஸ் ஃபுட்டு. நம்ம மஞ்சூரியன்ல கோபி மஞ்சூரியன் போடுற மாதிரி இட்லியில மஞ்சூரியன் போடுறோம். இது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வகையான இட்லிகளை தயாரித்து வழங்குறோம். நீங்க ஒரு பிளேட் வைஸ் ஆர்டர் பண்ணா போதும். நீங்க மொத்தமா 15 இட்லி ஒண்ணா பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இட்லி சுவையை நீங்க வந்து சுவைச்சு பார்க்கலாம். குடும்பத்தோட வாங்க, குதூகலமா போங்க. அன்பான ஒரு அறுசுவை உணவை அன்போடு பரிமாற ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் கண்ணா சைவ உணவகம் என்றும் மக்கள் சேவையில நீங்க வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி. நலபாக நாயகன் பூமிநாதன்.